கதவு இருக்கு இல்லையா, அந்த கதவை வந்து எப்போவுமே செவுத்தோட சாத்தி வைக்கிற மாதிரி இருக்கணும். நடுவில் அப்படி தொங்கிக்கிட்டு இருந்துச்சுன்னா அது வந்து அந்த வீட்டின் நிலையில்லாத தன்மை, யாரும் ஒழுங்காக செட்டில் ஆகாத முடியும், யாருமே ஒழுங்கான செட்டில்டு ஆகாத தன்மையாகவும் இருக்கும்.
ம் ம்
ஒரு டோர் தான், ஒருத்தர் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருமா தடிமனாக இருக்கும். தண்டு வந்து டோருக்கு நடுவில் ஒரு தண்டு மாதிரி இருக்கும், மேலே ஒரு தண்டு மாதிரி இருக்கும்.
ஆமா. ஆ
அதுதான் ரொம்ப பவர்ஃபுல்லான டோர். அந்த டோர் தான் ஒரு வீட்டோட ராஜாங்கத்தை இது பண்ணுறது டோர்.
ஆம்.
இந்த ரெண்டு டோர் வைக்கிறத விட ஒத்த டோர் தான், அதுதான் நிலைத்து அப்படி சாத்துற மாதிரி உட்காந்துருக்கும்.
ம் ம்
டோர் வந்து அந்த செவத்தில் சாய்ந்து இருக்கணும். சாய்ந்து இருந்தால் அது நெகட்டிவாக நம்ம வீட்டில் நிறைய விஷயங்கள் நெகட்டிவாக நிற்காது.
ம் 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 ம்
அதனால் அப்படி நிலைத்து அப்படி நிற்கிற மாதிரி குத்தா நிற்கிற மாதிரி நிற்கக்கூடாது டோர். இது சாமி ரூமில் உள்ள டோ டோர் வந்து தேக்கு மரத்தில் வைக்கிற மாதிரி வைக்கணும்.
ம்
அதில் வந்து எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா மணி தொங்க விடுதல் அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க.
ஆமா.
அந்த மணி தொங்க விடுதலாம் வைக்கக்கூடாது.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை ரொம்பவே அழகா இங்க நம்ம கிட்ட வரக்கூடிய ஜோதிடர்கள் அழகா சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த வகையில நாமளும் வீட்டை வந்து ஒவ்வொரு இடத்துலயும் மாற்றங்களை கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். அதே மாதிரி மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கான ஒரு எபிசோட் தான் இதுன்னே சொல்லலாம். என்ன பத்தி பேச போறோம்னு பாத்தீங்கன்னா வாசக்கால் தான். வாசக்கால்ல இதை வைக்கலாம் அதை வைக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து எதையோ வைக்கிறாங்க. வைக்கலாமா வைக்கக்கூடாதா, வாசக்கால்னா என்ன, அதனுடைய தத்துவம் என்ன, இன்னும் கூடுதல் தகவல்களா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்து நம்மிடையே வந்து நம்ம நேயர்களுக்காக நம்ம சந்தேகங்களை வந்து தீர்த்து வைக்கிறதுக்காகவே வந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், அது மட்டும் இல்லாம வாஸ்து நிபுணர் நம்ம ஜெயந்தி ரவி மேம் தான். அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், எப்பவுமே வந்து பூஜை அறை ஆரம்பித்து வீட்டுல எந்தெந்த பொருட்கள் எந்தெந்த இடத்துல வைத்தா ரொம்பவே நல்லது, ரொம்ப சிறப்புங்கிறத சொல்லி கொடுத்துட்டே இருக்கீங்க. வாசக்கால் பத்தி ஏற்கனவே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் வாசக்காலுடைய தத்துவம் என்ன? இப்ப வாசக்கால்னா நம்ம வீட்டுக்குள்ள நுழையிற அந்த வாசக்காலை வச்சுக்கலாம். இது இல்லாம நிறைய பேர் வீட்டுல பூஜை அறை தனியாவே வச்சிருக்காங்க. அங்கேயும் ஒரு வாசக்கால் இருக்கு, அதுவும் மரத்துல ஆனதா இருக்கு. அதற்கும் தத்துவம் இருக்கா? பூஜை அறையில இந்தந்த விஷயங்கள் செய்தா நல்லது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வைக்கணும்னா நம்ம வைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க மேம்.
ஒன்றும் இல்லை, இப்போ நிலவாசல் எடுத்துக்கலாம். நிலவாசலில் வந்து இப்போ நிலவாசல் வந்து நிலவாசல் வந்து சீதேவி மூதேவி வீடுனாலே சீதேவி மூதேவி இரண்டும் கலந்து தான். எப்படி கடலுக்குள்ள இருந்து மூதேவி வெளியே வந்த பிறகு சீதேவி வந்தாலோ அதே போல் வீட்டுக்குள்ளே மூதேவியும் சீதேவியும் சேர்ந்து இருக்கிற இடங்கள் தான் வீடு வாசம் செய்கிற இடம். அதனால் ரெண்டு தெய்வத்தையும் நம்ம வழிபடும் தன்மை நம்ம வீட்டுக்கு எல்லா நம்ம வீட்டில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே நுழையிற அந்த இடத்தில் வந்து கீழே வந்து வாசக்கல்ல கீழே இருக்குது பார்த்தீங்களா ஒரு தட் ஒரு இது, அது வந்து மூதேவி தன்மை உடையது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம்.
ம்
அதனால தான் அதில் வந்து நம்ம பாதத்தை வைத்து போகக்கூடாது. அந்த நிலத்தண்டில் வந்து பா பாதத்தை வச்சுட்டு நம்ம போனோம்னா மூதேவி நம்ம காலில் ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். காலில் யார் இருப்பா? சீதேவி உட்காந்துருப்பா. ஏன்னா நம்மளுடைய மகாலட்சுமி காலில் உட்காந்துருப்பா. நீங்கள் அந்த நிலத்தண்டை வந்து காலில் பட்டுச்சுன்னா அது மூதேவியுடைய தன்மை உங்களுக்கு சீதேவி உங்கள் காலை விட்டு நகர்ந்து மூதேவி உங்கள் காலுக்குள்ள உட்கார்ந்த மாதிரி அர்த்தமாயிரும். அதனால நீங்கள் இந்த நிலவாசலில் காலை வைத்து போகாமல் கா அதை தாண்டி போகணும். அதே தான் கோயில்லையுமே. இப்போ நம்ம கோயிலை போய் எல்லாரும் இது பண்ணி தாண்டி தான் போவாங்க. அந்த கோயிலில் தாண்டும் போது தாண்டி தாண்டி போவாங்க. அதுக்கு ரீசனும் அதுதான். அது
மேம், ஆனா கோயிலுக்கு போகும்போது நடுவுல ஒரு சக்கரை மாதிரி பதிச்சிருப்பாங்க, அதுல தொட்டு கும்பிட்டுட்டு தாண்டுவாங்களே மேம்.
ஆமா ஆமா அந் அந்த அதை தொட்டு கும்பிடுற பழக்கம் வந்து அந்த காலத்துல இல்லை. அது வந்து புதுசா உருவாக்குனது மாதிரி அது உருவாக்கியிருக்காங்க.
ம் ம்
ஆனால் அதை தாண்டி போகணும், அந்த அந்த படியை வந்து மிதிக்க மாட்டாங்க.
ம் ம்
அதனால அதை தாண்டி அதே மாதிரி இப்போ வந்து கோயிலுக்கு போனோன்னே எல்லாருமே திரும்பி முருகன் அதை அம்பாளுக்கு வந்து நம்ம முதுகை காமிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு அப்படி திரும்பி அப்படி இல்லை, எல்லா பக்கமும் தெய்வம் குடியிருக்கிறது.
ம்
அதனால நீங்க எல்லா பக்கமும் அவளுடைய ஆசீர்வாதம் வேணும். அதனால நம்ம திரும்பி போறது அவங்க அவங்க தப்பாவும் நினைக்க மாட்டாங்க. முதுகை காமிச்சிட்டு போகாதீங்க. அது அது அந்த கான்செப்டும் இப்போ புதுசாக வந்து உருவான விஷயங்கள். அதே போல் அந்த நம்ம வந்து அந்த இடத்துல நடுவில் வந்து இது பொருத்துவோம், சூடம் பொருத்துவோம். அந்த சூடம் பொருத்தும் போது கூட நம்மளுக்கு வந்து அங்கே உள்ள நம்ம தரித்திரத்தை நீக்குவதற்காக தான் அங்கே சூடம் பொருத்துவோம் ஒழிஞ்சு அதை தொட்டு கும்பிட்டு திரும்ப அதை கொண்டு போய் நம்ம அந்த கையால் சாமி கும்பிட்றதுமே அங்கே இதானது கிடையாது. அதனால அந்த இடத்தை மிதிக்கக்கூடாது. அதனாலதான் நிலவாசலில் வந்து நம்ம அந்த தண்டு மாதிரி இருக்கிற இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் வந்து வழிபாடு பண்ணுறோம். மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சு அந்த மூதேவி வந்து அதிகமான தாக்கம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த நிலவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வைக்கிறோம். ஆனால் அதில் விளக்கேற்ற வேண்டாம்னு அப்படி சொல்லுவோம். அதே போல் மேலே நிலைக்கு நம்ம தலைக்கு மேலே இருக்கிறது தான் நம்மளுடைய சீதேவி இருக்கிறா. அதே தான் மாதோரா அலங்காரம், இந்த மருதாணி பூக்கள், அப்புறமா நம்மளுடைய நிலவாசல் பூக்கள் எல்லாமே அதில் வைக்கலாம். அதனால தான் அந்த மேலே உள்ள அந்த நம்ம தலைக்கு மேலே இருக்கிற இல்லையா, அவள் தான் சீதேவியாக இருக்கிறா. அவளுக்கு அலங்காரம் பூஜைகள். அதனால பூஜை பண்ணும்போது மேலே தான் மேக்சிமம் அப்படி காமிப்போம்.
ஆமா.
காமிச்சிட்டு இது எந்த மாதிரி பண்றது அந்த நிலவாசலுக்கு ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கதவு இருக்கு இல்லையா, அந்த கதவை வந்து எப்பவுமே செவுத்தோட சாத்தி வைக்கிற மாதிரி இருக்கணும். நடுவில் அப்படி தொங்கிக்கிட்டு இருந்துச்சுன்னா அது வந்து அந்த வீட்டின் நிலையில்லாத தன்மை, யாரும் ஒழுங்கா செட்டில் ஆகாத முடியும், யாருமே ஒழுங்கான செட்டில்டு ஆகாத தன்மையாகவும் இருக்கும்.
ம் ம்
அதனால் கதவை எப்பவுமே செவுத்தில் சாத்துற மாதிரி இருக்கணும், இல்லாட்டா முழுவதாக கட கதவை அடைக்கிற மாதிரி இருக்கணும். சில வீட்டு கதவுகள் வந்து முழுவதாக சாத்துறா, அந்த பக்கம் போகாம இந்த பக்கம் போகாம அப்படி நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து குழந்தைங்களும் சரி ஒரு நிலையான தன்மைக்கு வெளியே வர முடியாமல் தவித்து கொண்டு இருப்பார்கள்.
ம்
அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு த ஒரு ஓய்வோட ஒரு ரிலாக்ஸ் ஆகிற தன்மையே அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு இருக்காது.
நிச்சயமா மேம். ஆனா இப்போல்லாம் வந்து இந்த சிங்கிள் டோர் கான்செப்ட் வந்துருச்சு. அதனால ஒரு டோரை நம்ம திறந்தோடனே சாத்துற மாதிரி தான் இருக்கு. ஆனா கொஞ்சம் பழைய வீடுகள்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு டோர் வைக்கிறது தான் பாரம்பரிய முறை அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த அப்படியெல்லாம் இல்லை. அந்த காலத்துல ரெண்டு டோர் ரெண்டு டோர் வைக்கிறவே கூடாது, ஒத்த டோர் தான்.
ஆ
அந்த நம்ம பெரிய பெரிய பாரம்பரிய ராஜாக்கள் இதுல இருந்து அதை பார்த்தா ஒரு டோர் தான்.
ஒத்த டோர் தான். ஆ.
ஒருத்தர் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருமா தடிமனாக இருக்கும். தண்டு வந்து டோருக்கு நடுவில் ஒரு தண்டு மாதிரி இருக்கும், மேலே ஒரு தண்டு மாதிரி இருக்கும்.
ஆமா. ஆ.
அதில் வந்து இந்த குப்பி மாதிரிலாம் உட்காந்துருக்கும். அந்த தண்டில் வந்து மரத்திலே செஞ்ச குப்பிகள் வந்து அப்படி உட்கார வச்சுருப்பாங்க.
ம் ம்
அதுதான் ரொம்ப பவர்ஃபுல்லான டோர். அந்த டோர் தான் ஒரு வீட்டோட ராஜாங்கத்தை இது பண்ணுறது டோர்.
ஆமா.
இந்த ரெண்டு டோர் வைக்கிறத விட ஒத்த டோர் தான், அதுதான் நிலைத்து அப்படி சாத்துற மாதிரி உட்காந்துருக்கும்.
ம் ம். அதுதான் இப்ப வந்து இந்த ரெண்டு டோர் இருக்கிற வீட்டுல எல்லாம் சாத்துற மாதிரியே வராது. ரெண்டு டோருமே வந்து சா சாராது.
சாத்தும். அதான் முன்னால வந்து அந்த கட்டடத்துல முன்னால வந்து அந்த இதை வந்து வச்சிருக்கணும்.
ம் ம்.
எல்லாரும் இந்த சைடு வச்சதுனால அது சாத்தாத தன்மையில் வருது.
ஆமா.
அதனால சாத்துற மாதிரி அந்த டோர் வந்து அந்த செவத்தில் சாய்ந்து இருக்கணும். சாய்ந்து இருந்தால் அது நெகட்டிவாக நம்ம வீட்டில் நிறைய விஷயங்கள் நெகட்டிவாக நிற்காது.
ம் ம். ம் ம்.
அதனால அப்படி நிலைத்து அப்படி நிற்கிற மாதிரி குத்தா நிற்கிற மாதிரி நிற்கக்கூடாது டோர்.
ம் ம் ம்.
வாசல்ல நிற்காத, வாசல்ல ஒத்த, அப்போ டோரை நிற்க வைக்கிற மாதிரி அர்த்தம்.
ஆமா. ஆ.
அது ஒரு விஷயம் முழுமையாக அந்த வீட்டில் நடைபெறாமல் தடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம்.
அதனால டோர் வந்து செவுத்துல சாய்ந்து இருக்கு.
டோர் வந்து சாயக்கூடாது, சாயணும், சாரி சாயணும்.
சாயணும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நீங்கள் வந்து இது சாமி ரூமில் உள்ள டோ டோர் வந்து தேக்கு மரத்தில் வைக்கிற மாதிரி வைக்கணும்.
ம்.
அதில் வந்து எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா மணி தொங்க விடுதல் அந்த மாதிரில வச்சுருக்காங்க.
ஆமா.
அந்த மணி தொங்க விடுதலாம் வைக்கக்கூடாது. ஏன்னா எப்போவுமே மணி சவுண்டு நம்ம பெல் அடிக்கிறோன்னா அங்கே நெய்வேத்தியம் கடவுளுக்கு வைக்கணும். அது தூங்கிக்கிட்டு இருக்க கடவுளை எழுப்புற தன்மை மாதிரி இருக்கும்.
ம் ம்.
அவங்களோட அவங்களுடைய பீஸ், அந்த பீஸ்ஃபுல்லாக இருக்கிற விஷயத்தை வந்து நம்ம தடுக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும்.
ம் ம்.
எப்போவுமே பெல் அடிக்கிறோன்னா அந்த க கடவுளுக்கு பூர்ண அலங்காரங்கள் எல்லாம் பண்ணிட்டா பெல் அடிக்கிற தன்மை அங்கே வரும். நீங்கள் கதவை திறக்கும் போது பெல் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த கடவுள் வந்து பூர்ண அலங்காரம் எதுவுமே நம்ம பண்ணலை, விளக்கேற்றலை, எதுவும் பண்ணலை, அந்த அந்த சாமி ரூமை க்ளீன் பண்ணாமல் அந்த கடவுளை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறது ரொம்ப தவறு இல்லையா?
ம். ம்.
அதனால பெல் வைக்கிறது வந்து பெல் அடிக்கும் போது அங்கே நைவேத்தியம் இருக்கணும், நீர் நிரம்பி இருக்கணும், பூக்கள் இருக்கணும்.
ம் ம். ம்.
இதெல்லாம் இருந்து வெத்தலைப்பாக்கு பழங்கள் வைத்து பெல் அடிக்கும் போது அந்த நிறைவான ஒரு இடத்துல நிறைவான கடவுளுடைய பெல் வந்து வேலை செய்யும்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து கதவை திறக்கும்போது பெல் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா அங்கே நிறைவுகள் இல்லாத இடத்துல கடவுள் எப்படி வருவார்? நீங்கள் எழுப்பி விட்டு அதை என்ன பண்ண போறீங்க?
ம் ம் ம்.
அந்த மாதிரி இருக்கும். அதனால அந்த பெல் வைக்கிற தன்மையும் அங்கே வந்து சரியாக வராது. அதனால அந்த மாதிரி டோர் வைக்காமல் டோரில் வந்து சுஸ்திக் வைங்க, மற்ற எது வைங்க, ஆனால் அந்த பெல் வைத்து டோர் வைக்கிறது தேக்கு மரத்தில் வைப்பது மிக சிறப்பாக இருக்கும்.
ம்.
ஒரு சிறு துளியாச்சும் தேக்கு மரம் வந்து அந்த அந்த இதில் வந்து டோரில் இருக்கிற மாதிரி இருக்கணும்.
அதுல இருக்கணும். ம்.
பூஜை அறை டோரில் அந்த மாதிரி. அதுவே பூஜை அறை டோர் தேக்கு மரத்தில் இருக்கும் இருக்கிறது போல கீழே தரை வந்து கற்களால் படி பதித்ததாக இருக்கணும்.
ம்.
அந்த செவர் வந்து மஞ்சள் கலர் கலந்ததாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆஹா.
கீழே வந்து கற்கள் அல்லது பிளாக் கலர் வச்சா கூட உங்கள் கருமாவுடைய த இது ஃபுல்லாகவே அந்த கற்களும் பிளாக் கலர் தான் எடுக்கும்.
ம் ம்.
பூஜை ரூமில் அதை வச்சுட்டிங்கன்னா கீழே வந்து பிளாக் கலர் வச்சுட்டிங்கன்னா அது வந்து உங்கள் கர்மாவுகளை ஃபுல்லாகவே அந்த சாமி கிட்ட கொண்டு போய், அதனால தான் மேற்கு திசையில் பூஜை பூஜை ரூம் வைக்கிறதும் தென்மேற்கில் பூஜை ரூம் வைக்கிறதுமே நம்ம கர்மாக்களை வந்து கழிக்கிறதுக்கு, நம்ம சாபங்களை நிவர்த்தி பண்ணுவதற்காக.
ம். ம்.
அதனால் அந்த கர்மாவுடைய இதை வந்து கீழே கா உங்கள் காலு கீழே வைக்கிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் பூஜை பண்ணும்போது உங்கள் கர்மாக்களுடைய எல்லா விஷயமும் அங்கே தகர்த்துப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த கர்மாங்கிறது பிளாக் கலராக பிரிண்டர் மாதிரி நம்ம ஃபிலிம் பிரிண்டரில் இருக்கிற மாதிரி அது வந்து உள்ளுக்கு உட்காந்துருக்க மாதிரியும் அதை நம்ம சாமி கும்பிட்டு அதை வந்து எடுக்கிற மாதிரி, அதனால அந்த கீழே வந்து பிளாக் கலர் டெயில்ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு சுற்றி வந்து yellow colour painting, yellow colour இது அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி லைட் ரொம்ப டிம் லைட்டாக எல்லோ கலர் வச்சுக்கிறது நல்லது அந்த பூஜை ரூமில். அதுவும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம்
ஒரு சின்ன சந்தேகம் மேம், இப்போ நம்ம வீடு கட்டுறோம் இல்ல வீட்டுல குடியிருக்கிறோம், ஒரு வீட்டுல இந்த மாதிரி ஒரு பூஜை அறை இருக்குன்னா சரி, ஆனா பல பேர் வந்து பூஜை அறையை வந்து ஸ்டாண்டர்டா வாங்கி தான் வைக்கிறாங்க. ஒரு ரெடிமேட் பூஜை அறை சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே கிடைக்குது. சிலர் அதை வந்து கிச்சன்லேயே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க, இல்ல ஒரு சிலர் மட்டும் வந்து பூஜை அறைக்குன்னு தனியா ஒரு இடத்த ஒதுக்கி அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்கன்னும் போது முழுமையாவே அது மரத்துல ஆன ஒரு பூஜை அறையா இருக்கு. இப்ப இந்த விஷயங்களை நாங்க அதுல எப்படி வந்து செயல்படுத்துறது?
இப்போ அந்த இடத்துல பூஜை ரூமில் வந்து நம்மளால இங்கே மஞ்சள் அதெல்லாம் வைக்க முடியாது. அதனால அந்த இடத்துல வந்து சுஸ்திக், மஞ்சளால் ஆன சுஸ்திக் வந்து போட்டுடலாம். மஞ்சள் மஞ்சளை குழச்சி அதில் சுஸ்திக் போடுறதும், அப்புறம் அது வந்து உட்டுனாலே நம்மளுக்கு நிறைய உட்டுனாலே அந்த குரு காரகத்துவம் தான். அதனால நம்மளுக்கு வந்து அதை பற்றி நம்ம கவலை இல்லை. குரு காரகத்துவம் அங்கே ஆக்டிவேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால மர பூஜை அறை வைக்கிறது சிறப்பு. சில பேர் மரத்தால் எந்த மரமானாலும் வச்சிருத்த அது வச்சா போதும், தேக்கு மரம் தான் வேணும்னு சொல்லிட்டு சில பேர் அந்த மாதிரி இல்லை, எந்த மரமாக இருந்தாலும் யாருனாலும் எதுனாலும் வைக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த பூஜை அறையில வந்து இந்த பிளாக் கலர் ஆக்டிவேட் பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இந்த நம்மளுடைய இந்த விநாயகர் கோயில் உள்ள இது இருக்கு இல்லையா, சாந்த் இந்த ஹோமம் வளர்க்குற அந்த இதெல்லாம் ஹோமத்திலிருந்து கிடைப்பாங்க பிளாக் கலரை நம்ம நெத்தியில வைக்கிறதுக்கு, அதை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து சாமி கிட்ட வச்சு நீங்க அதை வைக்கலாம்.
ஆமா.
நம்ம சாந்து சொட்டு கருப்பு சா சாந்து அஜ அதெல்லாம் வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு ஓகே தான். அதனால பூஜை அறையில் ஒரு கருப்பு சாந்து மாதிரி ஏதாச்சும் ஒன்று வச்சுக்கிட்டு மை அப்படிம்பாங்க, அதை வச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு வந்து அந்த பூஜையருடைய சனி காரகத்துவத்தை நீங்க வந்து ஆக்டிவேட் பண்ற தன்மையாக இருக்கும். அதனால பூஜை அறையில் வந்து அதனால சூடம் பொறுத்துற அந்த பிளேட்டு கருப்பா இருக்கிறதுல இருந்து எல்லாமே அந்த அந்த கருப்பு வந்து வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம காலில் படும்போது அது ரொம்ப ஆக்டிவேட் ஆகுற மாதிரி இருக்கும். பூஜை அறையில் நம்ம கால் வழியாக தான் நம்மளுடைய கெட்டது நல்லதுமே ஏறுது, நம்ம கர்மாக்களும் அதுதான்.
ம்
அதனால அந்த காலில் படும்போது அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம பூஜை அறைக்கு.
கருப்பு
அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல.
பரவாயில்ல. ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். ஏன்னா எப்பவுமே நீங்க எப்படி ஸ்பெஷலா சொல்றீங்கன்னா இருக்கு அப்படின்னா பரவாயில்ல, இல்ல என்ன செய்யணுங்கிறதையும் குறிப்பா சொல்லி தந்துட்டே இருக்கீங்க. அந்த வகையில வாசக்கால் குறித்தும் வாசக்கால்ல என்னெல்லாம் நம்ம செய்யலாம், பூஜை அறையில என்னெல்லாம் செய்யலாங்கிறதையும் அழகா நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிகள் பல மேம்.
நன்றி.